அடுத்தது உடைப்பட்ட நட்சத்திரங்கள் என்ன? நம்ம அடுத்ததா பாக்குறது, நம்ம ஜாதகத்துல 27 நட்சத்திரங்கள் இருக்கு. ஒவ்வொரு கட்டத்திலையும் 4 பாதங்கள் இருக்கு. 4 பாதம், 1 2 3 பாதங்கள் இருக்கு. இந்த பாதங்கள்ல 108 பாதங்கள் இல்லையா? அதுல 4 பாதங்கள்ல எந்த நட்சத்திரம் 2 பாதத்தை எடுத்திருக்கு, இதுதான் நம்ம கணக்கு. ஓகேங்களா? இப்போ அஸ்வினி, பரணி, கார்த்திகை அப்படிங்கிற அந்த அஸ்வினி, பரணி, ரோகிணி, கார்த்திகைங்கிறது, இந்த கார்த்திகைங்கிறது இன்னொரு பாதத்துல இன்னொரு கட்டத்துல இருக்கான். இப்போ ஒரு கட்டத்திலிருந்து ஒரு கட்டம், இந்த கட்டத்திலிருந்து இந்த கட்டம், இப்படி 2 கட்டங்களில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தா அதுக்கு udaipatta natchathiram அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த உடைப்பட்ட நட்சத்திரங்கள் யாருன்னா சூரியன், சூரிய பகவான், செவ்வாய் பகவான், குரு பகவான், இவங்கதான் udaipatta natchathiram. சூரியன், செவ்வாய், குரு. இப்போ இந்த 108 பாதங்கள்ல இவங்க மட்டும், இவங்களுடைய நட்சத்திரங்கள் மட்டும்தான் உடைப்பட்ட நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? அப்ப சூரியனுடைய நட்சத்திரமாகிய கிருத்திகை, உத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், அது சூரியனுடைய நட்சத்திரம் கிருத்திகை. அப்ப இந்த கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் அப்படிங்கிறது வந்து உடைப்பட்ட நட்சத்திரம். செவ்வாயுடைய நட்சத்திரம் உடைப்பட்ட மிருகசீரிஷம், சித்திரை அவிட்டம் உடைப்பட்ட நட்சத்திரம். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இது வந்து உடைப்பட்ட நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்கள் என்ன பண்ணும், இது எதுக்கு நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு 3 விதமா சொல்லுவாங்க. தலையற்ற நட்சத்திரம், தலையற்ற நட்சத்திரம், உடலற்ற நட்சத்திரம், காலற்ற நட்சத்திரம். இதற்கு பேர் வந்து தலையற்ற நட்சத்திரம், உடலற்ற நட்சத்திரம், காலற்ற நட்சத்திரம். சரி, இப்ப இந்த நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய இந்த கிரகங்களுடைய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய யாராவது இருந்தா, இப்போ எனக்கு கிருத்திகையில இருக்கேன், விசாகத்துல இருக்கேன், புனர்பூசத்துல இருக்கேன் அப்படின்னா ஒவ்வொருத்தருடைய நட்சத்திரத்துல ஒரு விஷயம் செஞ்சா நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த உடைப்பட்ட நட்சத்திரத்துல நீங்க இருந்தால் அந்த நட்சத்திரத்தை அன்று நீங்க எந்த நல்ல காரியமும் செய்யக்கூடாது.
புரியுதுங்களா? இப்ப இன்னைக்கு உதாரணத்துக்கு புனர்பூச நட்சத்திரம் வந்திருக்கு. அப்போ புனர்பூசம் உங்களுக்கு நல்ல வலிமை தருமா? அவங்கவுங்க நட்சத்திரத்துல தினமும் ஒரு நட்சத்திரங்கள் 27 நட்சத்திரங்கள் ரன்னிங் ஆயிட்டே இருக்கு. அதுல நம்ம உடைப்பட்ட நட்சத்திரத்துல இருந்தால் அந்த நட்சத்திரத்தை அந்த நாள்ல நம்ம என்ன நல்ல காரியங்கள் செஞ்சாலும் நம்மளுக்கு ஒரு குறை வந்துடும். தலை இல்லைனாலும் பிரச்சனை, உடல் இல்லைனாலும் பிரச்சனை, கால் இல்லைனாலும் பிரச்சனை. அப்ப ஒரு வெட்டுப்படக்கூடிய அமைப்பு, அந்த காரியம் முழுமை அடையாது. முழுமைதான் இதனுடைய அமைப்பு. அப்போ இந்த 9 நட்சத்திரங்களை பிறந்தவங்க அவங்களுடைய அமைப்புல நீங்க இந்த காரியங்கள் செய்யாமல் இருந்தாலே உங்களுக்கு நல்லது. அதுக்காக பொதுவா இந்த உடைப்பட்ட நட்சத்திரத்துல மத்தவங்க யாருமே எந்த காரியமும் செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்டா, அந்த நட்சத்திரத்துல நீங்க இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு ரொம்ப பிரச்சனைகள் கொடுக்குமே ஒழிய மத்தவங்களுக்கு பெரிய லெவல்ல கொடுக்காது. ஏன்னா மேக்சிமம் பாத்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் ரொம்ப அற்புதமான அமைப்பா சொல்லுவாங்க. அப்போ கிருத்திகைங்கிறது முதன்மை. அப்போ அந்த கிருத்திகையில பிறந்தவங்க மட்டும் கொடுக்காதீங்க, இருக்க வேண்டாம். அந்த மாதிரி மத்தவங்க நார்மலா நீங்க அந்த நட்சத்திரத்தன்னைக்கு நீங்க எந்த காரியங்களும் செய்யலாம். சரி, இப்ப நான் இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டேன். அப்போ இப்ப நான் எக்ஸாம்பிளுக்கு புனர்பூசம் குருவுடைய நட்சத்திரத்துல நான் பிறந்துட்டேன். அப்போ இந்த குருவுடைய நட்சத்திரம் உங்கள் லக்னம், இப்ப நீங்க லக்னம் இருக்கு, உங்களுக்கு 8ல குரு இருக்காரு இப்ப வச்சுக்கோங்க. அப்போ இந்த நட்சத்திரத்துல நான் வந்து பிறந்துட்டேன். இந்த குரு எங்க இருக்காரு அப்படின்னா எனக்கு 8ல இருக்காரு. அப்ப இந்த 8ங்கிற அமைப்பு உங்களுக்கு என்ன பண்ணுனா அப்பப்ப சில கண்டங்களை கொடுக்கும், சில பிரச்சனைகளை கொடுக்கும். அப்ப இந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு ஏதாவது காரியம் செய்தால் தடங்களாகும். அதுவே மற்ற நட்சத்திரத்தை அன்னைக்கு செஞ்சோம்னா அது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஆப்போசிட்டா மாத்திக்கோங்க. இது மட்டும்தான் இந்த அமைப்புல வரக்கூடிய அமைப்பு. அப்ப இந்த 9 நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும்தான் இந்த விதியோடைய, மற்ற கிரகங்களுக்கு இந்த விதி கிடையாது. இதுல ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்கா?
இல்ல ஆண்களுக்கும் கொடுத்துருக்காங்க.
ம்.